இதுதான் பூவரச மரம். Thespesia populnea, Portia tree, Pacific rosewood, Indian டியூலிப்னு வேற பேரும் இருக்கு. பூவுக்கெல்லாம் அரசன் போல நோய் தீர்க்கும் மா மருந்தா இருக்கிறதால பூவரசுன்னு பேரு. பள்ளி விடுமுறை நாட்கள்ல மதிய நேரத்துல இந்த மர நிழல்ல தான் விளையாடுவோம். அப்போ இலைய பறிச்சு சுருட்டி ஊதினா பீப்பின்னு சத்தம் வரும். அதுதான் எங்க விளையாட்டு பொருளும் பொழுதுபோக்குமா இருந்தது. இந்த மரம் உறுதியா இருக்கிறதால நீரால பாதிப்படையாது. அதனால படகுகள், பீரோ, கட்டில், சேர், கர்நாடக இசை கருவியான தவில், கலை பொருட்கள் எல்லாம் செய்ய பயன்படுது. மரப்பட்டை குழந்தைகளோட வாய் நோய் தொற்றுக்கும் தோல் நோய்கள், மூல நோய்க்கும் மருந்தா பயன்படுது. பூக்களையும் பழங்களையும் பச்சையாகவோ சமைத்தோ சாப்பிடுறாங்க. இந்த இலையை கொதிக்க வச்சு அஜீரணம், வயிற்றுப்போக்கு, வாத நோய், தலைவலி, இருமல், காய்ச்சலுக்கு மருந்தா பயன்படுது. இதன் இலைகள் எல்லாம் உரமா பயன்படுது. புயல் அடிச்சு சாஞ்சாலும் சாய்ந்த நிலையிலேயே வளரக்கூடியது இந்த பூவரச மரம். தேக்கு மரத்துக்கு இணையான இந்த மரம் ஏழைகளின் தேக்குன்னு அழைக்கப்படுது.